எங்கள்கிட்ட ஒரு ஓட்டு வங்கி இருக்குங்க அப்படிங்கிற ஒரு அங்கீகாரத்தை ஏற்படுத்துகிற மாதிரி ஒரு பெரிய கூட்டத்தை திரட்டியிருந்தாங்க. இதில் செங்கோட்டையனுக்கும் பெரும் பங்கு இருந்தது. காரணம், கோபிச்செட்டிப்பாளையத்தில் இபிஎஸ் அவர்கள் ஒரு பெரும் கூட்டம் போட்டு இங்கே வந்து செங்கோட்டையன்லாம் பெரிய ஆள் கிடையாதுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தியை சொல்லியிருப்பார். அந்த செய்திக்கு ஒரு எதிர் செய்தியை இவங்க கொடுக்கணும் விதமாக இங்கே அமைஞ்சது. விஜயோட கூட்டம் இருந்தது போலயே செங்கோட்டையன் தன்னோட செல்வாக்கை காட்டணுங்கிற ஒரு தேவை இருந்ததால் மிகப்பெரிய ஒரு கூட்டமாகவே தான் அங்கே அமைஞ்சது. செங்கோட்டையன் வந்து செங்கோல் வந்து பரிசளித்தார் நம்ம விஜய் அவர்களுக்கு. விஜய் ரொம்ப சந்தோஷமா அவர் இன்னைக்கு காணப்பட்டார். அதே நேரத்தில் ஆக்ரோஷமா பேசினார், ரொம்ப ஆக்ரோஷமா பேசினார். அதாவது தீய சக்தி திமுக, தூய சக்தி டிவிகே, தூய சக்தி டிவிகேக்கும் தீய சக்தி டிஎம்கேக்கு தான் போட்டி அப்படிங்கிற மாதிரி ஒரு களத்தை அமைச்சு, மற்றபடி இங்கே களத்துலலாம் வேறு யாருமே இல்லைங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை சொன்னார். அது கொஞ்சம் ஏற்புடையது இல்லை தான். ஏன்னா பல கருத்துக்களை அவர் வந்து பேசுறது நம்ம ஏற்புடைய இருந்தாலும் சில கருத்துக்களை நம்ம ஏற்க முடியாது. என்னன்னா களத்தில் வந்து அதிமுக நாம் தமிழர்லாம் இல்லைங்கிற மாதிரி பேசுறதெல்லாம் அதெல்லாம் அபத்தங்க, அப்படிலாம் சொல்ல முடியாது. கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது வருஷமா ஒரு கட்சியாக இருந்துக்கிட்டு முப்பது வருஷத்துக்கு மேலே ஆட்சி அமைச்ச ஒரு அதிமுக களத்தில் நம்ம சொல்ல முடியுமா? அதே போல தனிச்சையே நின்று எட்டு சதவீதத்துக்கு மேலே ஓட்டு வாங்கின நாம் தமிழர் களத்தில் இல்லைன்னு சொல்ல முடியுமா? அது எல்லாம் வந்து விஜய் கொஞ்சம் பரிசீலனை செய்ய செய்யணும். ஏன்னா போட்டியாளர்களை அங்கீகரிக்கணுங்க முதல்ல. நான் தான் பெரிய ஆளுன்னு சொன்னால் அது கொஞ்சம் அது சிறுப்புலத்தனமாக கூட போயிடும். அது எதிராளிகள் அப்படி கூட விமர்சிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நல்ல கருத்துக்களை நிறைய விஷயங்களை ஒரு ஒரு இளைஞர்கள் மத்தியில் எடுத்துக்கிட்டு வர ஒரு விஜய் அவர்கள் இன்னும் கொஞ்சம் வேற தளத்துக்கு வரணும்னு தான் மக்கள் எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா மாற்று வந்து இப்போ திமுகவை வந்து வீழ்த்தணும்னா பல முனை போட்டி இருந்தாலும் விஜய் கொஞ்சம் முன்னிலை பெறுகிறாருங்கிறதுல மக்கள் ஒன்றும் குறைச்சி மதிப்பிடலை, அதில் மாற்றம் இல்லை. ஆனாலும் நாங்கள் தான் அப்படிங்கிறது வந்து தப்பாக இருக்குது. அதை மட்டும் விஜய் கொஞ்சம் மறு பரிசீலனை பண்ணி எல்லோரையும் அங்கீகரித்து செயல்படணுங்கிறதா ரொம்ப முக்கியமான விஷயம் இருக்குது. இதில் வந்து திமுகவை கடுமையாக சாடுறாரு. அதாவது நாம எங்கே போய் பேசினாலும் நான் வந்து நம்ம சினிமா டைலாக் தான் பேசுகிறேன், சினிமா டைலாக் தான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி ஆடி லாஞ்சு மாதிரி இருக்குது, ஷூட்டிங் மாதிரி இருக்குன்னு சொல்லி கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ சமீபத்தில் இவர் நம்ம இவர் சொன்னார், சிஎம் சொன்னார், என் கேரக்டரையே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்கன்னு இப்போ அவர் சொன்னார். அது வந்து சினிமா பட டைலாக்கா வேற எங்கே இந்த சிலப்பதிகாரத்துலேருந்து எடுத்த டைலாக்கா அப்படிங்கிற மாதிரி அவர் கேட்குறாரு. அவர் கேட்கறதுல ஒரு நியாயம் இருக்கத்தான் செய்யுது. ஏன்னா இவங்களும் வந்து அவங்க வந்து ரொம்ப குறைத்து மதிப்பிடுறது, அதையும் சுட்டி காட்டினார். அதாவது பல சேனல்கள்லாம் போய் நீங்கள் குறைச்சி பேச விடுறீங்க ஆளுகளை வச்சு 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 அப்படிங்கிறத சுட்டி காட்டினார். அதே போல் உண்மைதான் அது. இப்போ திமுக ஆதரவாளர் ஆதரவாளர்கள் வர்றவங்க, அந்த விவாதம் மேடை இந்த மாதிரி இது விஷயத்துக்கு வர்றவங்க எல்லாமே ரொம்ப தாவேக்காவை குறைச்சி மதிப்பிட்டு தான் பேசுவாங்க. அது கொஞ்சம் ஏற்புடையது கிடையாது. அவ்வளோ குறைச்செல்லாம் வந்து நீங்கள், ஏன்னா நீங்களும் ஒரு காலகட்டத்தில் புதுசாக ஒரு கட்சி ஆரம்பிச்சு வந்தவங்க தானே. அப்போ நீங்களும் வந்து நீங்கள் சொல்ல போனால் களத்துக்கே வராமல் பதினஞ்சு வருஷம் மேலே நீங்கள் இருந்தீங்களே, அதுக்கப்புறம் தான் நீங்கள் களத்துக்கே வந்தீங்க. இப்போ முதல் முதல் எலெக்ஷன்லேயே அவங்க கலந்துக்கிறாங்களே, அப்போ அவங்களுக்கு ஒரு வேகம் செயல் இருக்கத்தானே செய்யுது. அப்படி குறைச்சி மதிப்பிட முடியாதுல்ல. இப்போ டிவிகே எப்படி மற்றவங்களை குறைச்சி மதிப்பிடுதோ அதே போல் திமுக டிவிகே குறைச்சி மதிப்பிடுதுங்கிறதா யதார்த்த நிலை. அது ரெண்டு பேருமே தவறுங்கிறதா நம்ம வந்து சொல்ல வர்றோம். யாருக்கும் யாரும் சலைச்சமும் இல்லை அப்படிங்கிறதா நிதர்சன உண்மையாக இருக்குது. மிகப்பெரிய ஒரு திரளை காட்டிய விஜய் உண்மையிலேயே வந்து அதாவது இப்போ பாண்டிச்சேரியில் போய் ஒரு விஷயம் பேசினார். அதே போல் கரு இதில் நம்ம இதில் ஈரோட்டில் வந்து பெரியாரோட பெருமைகளை பற்றி பேசி பேசினாரு. அங்கே உள்ள வாழ்வாதார நிலைகளை பற்றி பேசினாரு. அரசியல் நிறைய பேசிக்கிட்டு தான் இருக்கிறாரு. ஆனால் இன்னும் பேசணுங்கிறதான் விஷயமா இருக்கு. அதையும் சொல்லியிருந்தாரு. நான் என்னமோ ஒன்பது நிமிஷம் பத்து நிமிஷம் பேசுங்கலாம் குறை சொல்றீங்களே அப்படின்னு பேசியிருந்தாரு. மக்கள் பார்வை என்ன, நீங்கள் நிறைய பேசுங்கன்னு தானே எதிர்பார்க்குறாங்க, நல்லது தானே. சில விஷயம் வந்து எதிராளிகள் சொன்னாலும் கூட அதை ஏற்றுக்கிற பக்கம் ரொம்ப முக்கியம். நீங்கள் இன்னும் பேசுங்க, என்ன இருபது நிமிஷம் முப்பது நிமிஷம் பேசலாம், தப்பு இல்லை. ஏன்னா தோழர் ஜீவாலாம் வந்து மேடையில் பேசுகிற போது மூணு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பேசுவாங்களாம். பெரிய ஆச்சரியமா இருக்கும். அப்போல்லாம் மைக்கு கிடையாது, சுற்றி கூட்டம் இருக்கும், மூ மூணு பக்கமும் திரு திரும்பி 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 பேசுவாங்க. அதாவது கத்தி கத்தியே காது செவிடாய் போன மனிதர் தோழர் ஜீவான்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இங்க வந்து அரசியல்வாதி நின்று களத்து களமாடி இருக்கிறாங்க. அதனாலதான் அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல எதிர்கட்சி தலைவர் எதிர்கட்சி வரிசையில உட்கார முடிஞ்சது. அதுக்கு தோழர் ஜீவாவோட பங்கு மிகப்பெரிய பங்கு. அந்த இடத்துக்கு இப்போ நீங்க ஒரு புதுசா ஒரு இடத்துக்கு வருகிற போது அந்த அதுக்கு தேவை இருக்கிறது. நீங்க இன்னும் பேசலாமே, நிறைய விஷயங்கள் இங்க இருக்குதே. அதனால அதை தான் ஆசைப்படுறாங்களே தவிர என்னை வந்து குறைச்சி மதிப்புறாங்க. நான் ஒன்பது நிமிஷம் பத்து நிமிஷம் பேர் நீங்க சொல்றது யாரும் கேட்காதீங்க, அப்படி கேட்காதீங்க. அவங்க சொல்றதை ஏத்துக்கிடுங்க. சரி நான் இன்னும் பேசுறேனே அப்படின்னு சொல்லுங்க. ஏன்னா அதுதான் இங்க தேவையா இருக்கு. உங்களுக்கு வருகிற விமர்சனங்களை நீங்க ஆயுதமா பயன்படுத்துங்க. அது நீங்க ஒரு பால் போறாங்கன்னு தூக்கி இன்னொரு பால் அவங்க மேல நீங்க வீச வேண்டாம். அதை உள்ள ஏற்று எடுத்துக்கிட்டு இன்னும் நீங்க வாங்க. ஏன்னா நீங்க எல்லாம் வரணுங்கிறது நாங்களாம் ஆசைப்படுறோம். அந்த ஒரு விஷயத்துல தான் எல்லாம் பேசுறோம். நீங்க வாங்க, மிகப்பெரிய ஒரு வெற்றியை குவிக்கணும். செங்கோட்டை நான் வந்து பெரிய ஆள் சே சேர்ந்திருக்கிறாங்க. அதே போல வந்து நாஞ்சில் சம்பத் சேர்ந்திருக்கிறாங்க. இன்னும் பல தலைவர்கள் வர்றாங்க, வருவாங்க அப்படின்னு நீங்களும் சொல்றீங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கட்சியை பலப்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. வாழ்த்துக்கள்.